அசரோட பாங்கு சத்தம் கேட்டதும் ஆதமும் நியாஸும் சீக்கிரமா மஸ்ஜித்குள்ள போய் சீக்கிரமா ஒழு செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்போ நியாஸ் பார்த்தான், ஆதம் பாதி ஒழு தான் செஞ்சான், பாதியில ஏஞ்சி போயிட்டான். நியாஸ் அப்போ எதுவும் பேசல. அசர் தொழுகை சீக்கிரமா தொழணும் இல்லையா, அதனால நியாஸும் ஆதமும் உள்ள போயிட்டாங்க. தொழுது முடிச்ச துவா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆதமும் நியாஸும் மஸ்ஜிதோட ஒரு மூலையில நின்று பேசிட்டு இருந்தாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஆதம், என்ன பண்ற? வியாபாரம் எல்லாம் எப்படி போகுது? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? இன்ஷால்லா ஒரு நாள் வீட்டுக்கு வாப்பா.
அதுக்கு ஆதம் பதில் சொன்னான்,
வாலைக்கும் அஸ்ஸலாம். அல்ஹம்துலில்லாப்பா, நல்லா இருக்கேன். வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்க. இன்ஷால்லா ஒரு நாள் வீட்டுக்கு வரேன்ப்பா. சரி, நான் இப்போ கிளம்புறேன், கொஞ்சம் அவசரமாக போகிறேன் வியாபாரத்துக்கு
அப்படின்னு சொல்லும்போது நியாஸ் இடைமறிச்சு,
அட இருப்பா, ஒரு 5 நிமிஷம் உங்ககிட்ட பேசணும்
அப்படின்னு சொன்னான். அதுக்கு ஆதம்,
இல்லைப்பா, கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கு வியாபார விஷயமா
அப்படின்னு சொல்லும்போது நியாஸ்,
இல்லைப்பா, ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும், ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போயேன், அப்புறமா நான் மறந்துடுவேன்
அப்படின்னு சொன்னதுக்கு ஆதம் சரின்னு தலையாட்டினான். நியாஸ் கேட்டான்,
நீ ஏன் ஒழுவ பாதியிலே செஞ்சுட்டு வந்துட்ட? அசர் தொழுகை சீக்கிரமா தொழுகணும் தான், அதுக்காக பாதி ஒழு செஞ்சுட்டு போய் தொழணும் அப்படின்னு இல்லை இல்லையா? முழு ஒழுவும் நீ பண்ணா ஒரு 2 மினிட்ஸ் தான் எக்ஸ்ட்ரா ஆக போகுது.
அதுக்கு ஆதம் பதில் சொன்னான்,
பாதி ஒழுவா? என்ன பேசிட்டு இருக்கே நீ? என்ன சொல்ற எனக்கு புரியலையே. ஆமாப்பா, நீ 4 பாகங்களை மட்டும்தானே கழுவுன, நான் நல்லா பார்த்துட்டு இருந்தேன். அடட இருப்பா, எனக்கும் கொஞ்சம் தெரியும். ஒழுவோட ஃபர்லு 4 தான். நெற்றியிலிருந்து நாடிக்குழி வரைக்கும், ஒரு காது சோனியிலிருந்து மறுகாது சோனி வரைக்கும் முகம் கழுவுறது ஒழுவோட முதல் ஃபர்லு. முழங்கை வரைக்கும் இரு கைகளையும் கழுவுறது ஒழுவோட இரண்டாவது ஃபர்லு. தலையில் 1/4 பங்கு மசாஜ் செய்வது ஒழுவோட மூன்றாவது ஃபர்லு. கரண்டைக்கால் முட்டி வரைக்கும் காலை கழுவுறது ஒழுவோட நான்காவது ஃபர்லு. எப்படி கரெக்டாக சொன்னேன்னா அந்த 4 ஃபர்லு தானே ஒழுல? மாஷா அல்லா மாஷா அல்லா, சரியா சொன்னப்பா. ஆர்டர் மாறாம 4 ஃபர்லுகளையும் ஒன்று விடாம கரெக்டாக சொன்னேன், மாஷா அல்லா. ஆனால் ஒழுல சுன்னத்துகள் முஸ்தஹபுகள்லாம் இருக்கு, இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் இல்லையா
அப்படின்னு நியாஸ் சொன்னான். அதற்கு ஆதம்,
ஏன்ப்பா ஃபர்லு மட்டும் ஃபாலோ பண்ணா போதாதா
அப்படின்னு கேட்டதுக்கு நியாஸ் சொன்னான்,
ஃபர்லு மட்டும் ஃபாலோ பண்றது ஒரு சில அவசியமான வேலைகள், அவசியமான தேவைகள், நான் கொஞ்சம் பிஸியா இருக்கேன், எனக்கு ரொம்ப அவசரம், தொழுகையை விட நான் விரும்பல அப்படின்னு சொல்ற நேரத்துல மட்டும் நம்ம ஃபர்லு ஃபாலோ பண்ணா ஓகேப்பா. மற்ற நேரத்துல எல்லாம் நான் முழுசா ஒழு செய்யணும். ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எவர் சுன்னத்துகள், ஒழுக்கங்கள், முஸ்தாபுகளை பேணி அழகான முறையில் ஒழு செய்கிறாரோ அவரது பாவங்கள் உடலிலிருந்து வெளியாக தொடங்கி நகங்களின் கீழிருந்து வெளியாகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவித்துள்ளார்கள்.
இது முஸ்லீம் நூல்ல 578வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. சரிப்பா, உன்கிட்ட இன்னொரு கேள்வி கேட்கட்டுமா?
அப்படின்னு நியாஸ் கேட்டதுக்கு ஆதம்,
என்ன கேள்விப்பா? கேளு, தெரிஞ்சா நான் விடையை சொல்றேன்.
அப்படின்னு ஆதம் சொன்னான். அதற்கு
உழுவுல உடல் பாகங்களை எவ்வளவு முறைகள் கழுவணும், அதை சொல்லு.
நியாஸோட கேள்விக்கு ஆதம் கொஞ்ச நேரம் சிந்திச்சுட்டு அதுக்கப்புறம் சொன்னான்,
ஒரு முறைன்னு நினைக்கிறேன்ப்பா.
அப்படின்னு சொன்னதுக்கு நியாஸ்,
மாஷா அல்லாப்பா, சரியா சொன்ன. இன்னொரு ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எவர் உழுவுடைய ஒவ்வொரு உறுப்பையும் ஒரு முறை கழுவுவாரோ அது ஃபர்லுடைய தகுதியில் உள்ளது. எவர் ஒவ்வொரு உறுப்பையும் இரு முறைகள் கழுவுவாரோ அவருக்கு இரு பங்கு கூலி கிடைக்கும். எவர் ஒவ்வொரு உறுப்பையும் மூன்று முறை கழுவுவாரோ இந்த உழு என்னுடையதாகும், எனக்கு முன்னால் இருந்த நபிமார்களின் உழு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள். இது அஹமத் பாகம் 2ல 98வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு.
அப்படின்னு ஹதீஸை முடிக்கவும் ஆதம்,
அப்போ நான் இப்ப செஞ்ச ஒழு தப்பு இல்லைல்ல, நான் மறுபடியும் போய் அசர் தொழுகணுமா?
அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்கு நியாஸ் பதில் சொன்னா,
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு முறை இரு முறை நம்ம ஏதாவது அர்ஜென்ட்ல இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி செய்யறது தவறாகாது. ஆனா இதே நம்ம வந்து வழக்கமா வச்சுக்கூடாது. நம்ம முஸ்தஹப்கள் சுன்னத்துகள் எல்லாத்தையும் பேணி இன்ஷா அல்லாஹ் உழு செய்வோம்.
இன்னும் ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு நியாஸும் ஆதமும் மஸ்ஜிதை விட்டு அவங்களுடைய வேலையை பார்க்க போனாங்க. இன்றைக்கான ஹதீஸ், எவர் சுன்னத்துகள் ஒழுக்கங்கள் முஸ்தஹபுகளை பேணி அழகான முறையில் உழு செய்கிறாரோ அவரது பாவங்கள் உடலிலிருந்து வெளியாகி தொடங்கி நகங்களின் கீழிருந்து வெளியாகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஹஜ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது முஸ்லிம் நூல் 578வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இன்னொரு ஹதீஸ், எவர் உழுவுடைய ஒவ்வொரு உறுப்பையும் ஒரு முறை கழுவுவாரோ அது ஃபர்லுடைய தகுதியில் உள்ளது. எவர் ஒவ்வொரு உறுப்பையும் இருமுறை கழுவுவாரோ அவருக்கு இரு பங்கு கூலி கிடைக்கும். எவர் ஒவ்வொரு உறுப்பையும் மூன்று முறை கழுவுவாரோ அந்த உலு என்னுடையதும் எனக்கு முன்னால் இருந்த நபிமார்களின் உலு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது அஹமத் பாகம் 2ல 98வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. உங்களுக்கு வேணும்னு டாபிக் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இன்ஷால்லா அந்த டாபிக் ரிலேட்டடாக நான் வீடியோ மேக் பண்ண ட்ரை பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.